Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் சூப்பராக ஒரு காசி அல்வா தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் நல்லா இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸ் கொஞ்சமாக தான் பண்ண போகிறேன் அளவாக. அதுக்கு ஒரு இவ்வளோ பெரிய துண்டு நான் வந்து பூசணிக்காய் எடுத்திருக்கேன். நான் அதை துருவிட்டு நம்ம அதில் உள்ள தண்ணியை வடிகட்டி வச்சுப்போம். அதிலே தான் அதை வேக வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து துருவிட்டு அதை நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணணும். இதில் வந்து போட்டு நம்ம ஃபுல்லாக நல்லா சுத்தமான துணியில் ஃபஸ்ட்டு பிழிஞ்சிருவோம் இதில் உள்ள தண்ணியை. இதில் எவ்வளோ நீர் சத்து இருக்குது பாரு. இந்த தண்ணியை நம்ம தூரம் கொட்டிடக்கூடாது. இதில் தான் நம்ம வந்து அதை வேக வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம பண்ண. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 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 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் தான் நம்ம வந்து இதை வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பு வந்து நம்ம வறுத்துக்கலாம். இப்போ நெய் சூடாயிடுச்சு. முதல்ல முந்திரியை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதில் கிஸ்மிஸ் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அதாவது உலர் திராட்சை. நான் வந்து கிஸ்மிஸ் போடல, இருக்குது, ஆனால் நான் வந்து அதை சேர்க்கலை நான். இது ஏன்னா நல்லா இதுவே ஸ்வீட்டு. இதில் திராட்சை வேறு சேர்த்தோம்னா கூட கொஞ்சம் ரொம்ப இனிப்பாயிரும். இந்த இதே நெய்யில் நம்ம இந்த இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் பூசணிக்காய். ட்ரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் போல் ஒரு சின்ன டீஸ்பூனில் அளவு நெய்யை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஏன்னா இந்த நெய்யிலே தான் அது ரோஸ்ட் ஆகி வரணும். இது நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடணும். வதக்குனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்க தண்ணியை சேர்த்து அதில் தான் நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ வந்து இந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம்.
இதிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இது வெந்துன்னு இருக்கும்போதே நம்ம வந்து கலர் கொடுக்கறதுக்காக குங்குமப்பூவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுடலாம். பால்லையும் கலந்து இது பண்ணலாம். நான் வந்து டைரெக்டாக போட்டேன். நான் இதிலே இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு அங்கேயே தான் இருக்க போகிறோம் நம்ம, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. இந்த ஏலக்காவை வந்து கொஞ்சம் இதில் வந்து நான் ஒரு முக்கால் கப்பு சுகர் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு கொஞ்சம் போல் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இது நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. ஏலக்காய் இதையும் சேர்த்து ஜீனி ஏலக்காய் ரெண்டும் சேர்ந்து நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. நல்லா வாசனை வருது. நம்ம தட்டி போட்டால் கூட அது கொஞ்சம் அந்த அதோட சீடு வந்து பவுட்ரு ஆனால் தான் கொஞ்சம் நல்லா வாசனை வரும். பக்கத்துலேயே இருக்கிறனால இடையில இடையில கொஞ்சம் திறந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் வெந்துட்டு அப்புறம் மேலாப்பில் வேகாமல் இருந்துடும். அதனால் அடிக்கடி கிளறி விடணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணிலாம் நல்லா வற்றி இது நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். அதே மாதிரி நம்ம ஏலக்காய் சேர்க்கறது, ஏலக்காவை வந்து பவுட்ரு பண்ணுறதுக்காக வந்து நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கோம். அதையும் இதில் சேர்த்துடலாம். மூணு டேபிள் ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். சுகர்லாம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ வந்து நல்லா தண்ணி வற்றுற வரைக்கும் நல்லா கலந்து விட்டோம்னா நெய்யெல்லாம் அதுவே பிரிஞ்சு வரும். அப்போ வந்து நம்ம வறுத்த முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இறக்குனோம்னா சூப்பரான காசி அல்வா ரெடி ஆயிரும். காசி அல்வா பண்ணுறது ரொம்ப ஈஸி. கொஞ்சமாக பண்ணி அளவாக சாப்பிட்லாம். எப்பயாவது நம்ம வீட்டில் பண்ணி சாப்பிட்றது எல்லாமே ஹெல்தி தாங்க. நம்ம உடம்பு கேடான விஷயங்கள்லாம் நம்ம அதிகமாக சாப்பிட போகிறது கிடையாது. அதனால இதை வந்து எப்பயாவது நம்ம பண்ணி சாப்பிட்லாம். நான் கிண்ணத்தில் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து பூசணிக்காய் வந்து நம்ம பிழிஞ்சிட்டு இது வேக வேக அதில் உள்ள நீர் சத்து எல்லாமே வற்றி போயிரும்ல. அதனால் நான் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தான் நான் சுகர் போட்டேன். நான் எடுத்துட்டு இவ்வளோ பீஸு பூசணிக்காய்க்கு. யம்மியான காசி அல்வா. முந்திரி பருப்பில் அல்வாவா அல்வாவில் முந்திரி பருப்பான்னு தெரியல, அந்த அளவுக்கு வந்து கொஞ்சமாயிடுச்சு. இருந்தாலும் அமிர்தமாக இருக்கிறத வந்து அளவாக தானே சாப்பிடணும். அமிர்தத்தை அமிர்தமாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது வந்து நான் சுகர் அளவு மறக்காமல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா மூணு, சுகர் நல்லா பிடிக்கும்னா மூணு, இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும் இந்த அளவு இவ்வளோ பெரிய பீஸ்க்கு. அதனால் இது வந்து அளவாக பண்ணி அளவாக சாப்பிட்லாம், அமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் Nandhini's Pantry ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோம். சுட சுட இருக்குது.
தெரியலையே.
சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.